வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான இந்த 2024 ஆனி மாதத்திற்குண்டான பலன் எப்படின்னு சொல்லிட்டு இன்றைய பதிவில் சூப்பராக தெளிவாக சுருக்கமாக பார்க்க போகிறோங்க. ஸோ சின்ன பதிவு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீனராசி நண்பர்களுக்கு இந்த ஆனி மாதம் கிரக சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஆல்ரெடி சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நிறையா சின்ன சின்ன இடர்பாடுகள், தொழிலில் தடை, குடும்பத்தில் சின்ன சின்ன மன சங்கடங்கள், மன அழுத்தங்கள், பண வரவில் பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, இப்படியெல்லாம் நிறைய ஓடிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் மீனராசி நண்பர்களுக்கு இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அதோட இந்த ஆனி மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குமா அப்படிங்கிறதான். இந்த மாதம் கிரக சேர்க்கை எப்படின்னா சிம்பிளாக பார்த்தா ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறாருங்க. அவர் கூடவே சூரிய பகவானோட புதன் பகவான், சுக்கிர பகவான், இந்த மூணு பேர்த்தினுடைய கூட்டணி மிதுன ராசியில் அமையுது. கன்னி ராசியில் கேது பகவான், கும்பராசியில் சனி பகவானும், மீன ராசியில் ராகு பகவானும் இருக்கக்கூடிய அந்த காலமாக இருக்குது. ஸோ கிரகச்சேர்க்கை எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபேவராக இருக்குது இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறத பார்த்தா மீனராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் குறையும், வரவுகள் எப்படியோ, ஆனால் வந்து பெரிய அளவில் செலவுகள் இல்லை, பண வரவுமே கணிசமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம் ஏதாவது ஒரு வகையில் பண வரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குது. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னா அது கொஞ்சம் சந்தேகம்தான். வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போச்சு அப்படின்னாவே அது பெரிய விஷயம் தானே. வரவுக்கும் செலவுக்கும் சரியாக இருந்துச்சுனாவே பெருசாக நம்ம கடன் வாங்க தேவையில்லை. அந்த அமைப்பு இருக்குது, நீங்கள் பெருசாக கடன் வாங்க தேவையில்லை. அதே நேரத்தில் தேவையில்லாத செலவுகளும் இல்லை. அப்படிங்கிறனால கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான். பொதுவாகவே நீங்கள் ரொம்பவுமே அமைதியாக இந்த வெட்டி செலவெல்லாம் பண்ணுறதில்ல, ரொம்ப அமைதியான பர்சன் அப்படிங்கிறனால இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் அடுத்தவங்களோட முன்னேற்றத்துக்கு நீங்கள் உழைக்க வேண்டியது இருக்கும். உங்கள் வேலை அப்படியே கிடந்தாலுமே யாராச்சும் ஒரு ஹெல்ப்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ண போயிடுவீங்க. அதுக்கான நிர்பந்தம் உருவாகிரும். அதே மாதிரி சொத்துக்கள் வாங்கும் போதும் விற்கும் போதும் கண்டிப்பாக கவனத்தோடு இருக்க வேணும். பேப்பர்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குதா, அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா, இந்த சொத்து நமக்கு பிற்காலத்தில் நல்லா இன்னுமே வேல்யூவாக மாறுமா, இது எல்லாமே யோசிச்சுட்டு நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு முறைக்கு ரெண்டு முறை நல்லா படித்து பாருங்கள், நல்லா விசாரிங்க. அப்புறமா நீங்கள் வந்து சொத்து வாங்குறதுக்கு நீங்கள் ஒரு சைன் பண்ணுறதோ, அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதோ அல்லது வந்து கிரையம் பண்ணுறதோ பார்க்கலாம். அதே போல் அடுத்தவங்களுக்கு பணம் வாங்குறதுக்கு ஜாமீன் கையெழுத்து போட வேணாம். இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்கிறனால நீங்கள் எதை பண்ணாலுமே கொஞ்சம் வில்லங்கமாக மாறக்கூடிய சுச்சுவேஷனாக இருக்கிறனால நீங்கள் இந்த ஜாமீனுக்கு மட்டும் தயவு செஞ்சு நீங்கள் போயிடாதீங்க. ஏன்னா அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீங்கள் வட்டி அசலை நீங்கள் தான் கட்டுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நீங்கள் யோசிச்சுங்க. பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தா கண்டிப்பாக பிஸ்னஸ் நல்லா தான் இருக்கும், லாபம் அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும், முன்னேற்றமெல்லாம் இருக்கும். அடுத்த 3க்குரிய குரு பகவான் உங்களோட ராசிக்கு 7 மற்றும் 9வது இடத்தை பார்க்குறாரு. பொதுவாக ஒரு பழமொழி இருக்கு இல்லைங்களா, குரு பார்க்க கோடி நன்மைன்னு. நம்மளுக்கு கோடி நன்மையெல்லாம் வேண்டாங்க, ஏதோ ஓரளவுக்கு நன்மை இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ சுச்சுவேஷன். கண்டிப்பாக அது தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அவர் கொடுப்பாரு.
7, 9, 11 இந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்குறனால புது தொழில் தொடங்குறதுக்கு உண்டான எண்ணம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது வந்து பெரிய கடன் இல்லை, ஒரு சின்ன பிஸ்னஸ் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். அல்லது பெருசாக ஒரு சப்போர்ட்டிவ் இருக்குது, எனக்கு பணத்தை பற்றி பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் அந்த தொழில் வந்து பண்ணலாம். அந்த தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியுங்கிறனால ஸோ பெரிய கடன்லாம் பண்ணுங்கள். ஏன் பெரிய கடன்லாம் பண்ணுங்கன்னா, இப்போ சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நீங்கள் எவ்வளோ தான் பெஸ்ட்டாக கொடுத்தாலுமே சனி பகவான் உங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க நினைப்பார். அதாவது எது எதுலையெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கிரகங்கள் இந்த ஏழரை சனி காலத்தில் நடந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் இன்னொன்று எப்படின்னா, என்ன பிஸ்னஸ் பண்ணாலுமே நேர்மையாக பிஸ்னஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல லாபம் அதிகரிக்கும். அந்த பிஸ்னஸ் வந்து சறுக்கல்கள் ஏற்படாது. ஒரு சின்ன சின்ன லாபம் தான், அதே நேரத்தில் இது வந்து மக்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு 2 ரூபா பொருளை 2000 ரூபாய்னு விற்கிறது, ஒரு 10 ரூபா பொருளை 12 ரூபாய்னு விற்கிறது, இதெல்லாமே செய்யக்கூடாது. அதிகமாக நீங்கள் பேராசைப்படாமல் நேர்மையாக தொழில் பண்ணிங்கன்னா செய்கிற தொழில் டெவலப் ஆகும். ஆனால் சும்மா ஒரு சின்ன லாபத்துக்காக நீங்கள் எச்சு வச்சு விற்கிறதோ அல்லது ஏமாற்றி பிஸ்னஸ் பண்ணிங்கனாவோ அது வந்து பெரிய சறுக்களை கொடுத்துரும். நீங்கள் வாழ்க்கையில் எந்திரிக்க முடியாத அளவுக்கு அடியை கொடுத்துரும் அந்த பிஸ்னஸ். அதாவது சனி திசை நடக்கிற காலத்தில் சனி பகவான் நீதிமான் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த நியாயம் தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள். அதே போல் திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நல்ல வரன்கள் வந்து கண்டிப்பாக நிறையா வந்துட்டு இருக்கும். இந்த நேரத்தை நீங்கள் சரியாக யூஸ் பண்ணிக்கங்க. அப்படிங்கிறது எப்படின்னா, நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் வரன்களை தேர்வு செய்கிறதுங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நல்ல வரன் கிடைக்குது, அதே நேரத்தில் நல்ல வேலை, நல்ல சொத்து இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு இந்த திருமணம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. நிறைய வாய்ப்பு இருக்குது, பொறுமையாக பண்ணுங்கள். அடுத்தது சனி பகவான் ஜூன் 19 வந்து வக்கரம் அடைகிறாரு. இந்த வக்கர பயிற்சின்னு ஒரு நிகழ்ச்சி நடக்குது அந்த 140 நாள். அந்த வக்கர பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய நன்மை செய்யக்கூடிய காலமாக இருக்கிறனால ஏழரை சனியினுடைய தாக்கம் அந்த காலத்தில் குறையும். அது எத்தனை நாள்னா ஒரு 140 நாள் உங்களுக்கு அது ரொம்பவுமே ஃபேவராக இருக்கும். ஏழரை சனி நடக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த காலகட்டத்தை நிச்சயமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. இந்த ஜூன் வந்து 19ஆம் தேதிக்கு அப்புறம் ஆல்ரெடி வக்கர பயிற்சி பலன் மீனராசிக்கு போஸ்ட் பண்ணியிருக்கு, மறக்காமல் அதையும் பாருங்கள். ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயும் வந்து பரிகாரங்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. உங்களோட பழைய நண்பர்களை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்பு, அவங்க மூலமாக ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலைக்காக ட்ரை பண்ணிட்டுக்கிறீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்கள் மூலமாக ஒரு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதே போல் வீடு வந்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, பழைய வண்டிகளை வந்து விற்றுட்டு மாற்றுறது அல்லது பழுது பார்க்குறது, புது வண்டி வாங்குறது, நிலம் வாங்குறதுக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே யோகம் இருக்குது. அது இந்த வக்கர பேச்சு நடக்கக்கூடிய அந்த 140 நாள் சூப்பராக இருக்கும். எதை தொட்டாலுமே பிரமாதமாக இருக்கும். இந்த சனி வந்து பின்னோக்கி வரக்கூடிய அந்த காலம், அந்த சனியினுடைய தாக்கம் இருக்காது மீனராசிக்கு. அதனால் அந்த காலத்தை யூஸ் பண்ணிக்கங்க. அதே போல் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கும். அதுக்குண்டான அமைப்புமே இருக்குது. போட்டித் தேர்வுகள் எழுதிக்கிறீங்கன்னா ஒரு நல்ல மார்க் கிடைக்கும். அதன் மூலமாக அரசு வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். அப்பா வகையில் சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து நடத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுக்கு உதவி கிடைக்கும். அதே நேரத்தில் அவங்களுடைய பேரன்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல லாபம் நிறைந்த அதிர்ஷ்டமான மாதமாகவே இந்த ஆனி மாதம் இருக்குது. அதுக்கு அடுத்து தான் இந்த சனியினுடைய வக்கர பெயர்ச்சி காலமே உங்களுக்கு ரொம்பவுமே ஃபேவர் ஆகிறதுனால இதை நீங்கள் மைண்டில் வச்சுட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை போல் ஒரு மிகச்சிறந்த புத்திசாலி யாருமே இல்லை. குடும்பத்தில் கணவன் மனைவியினுடைய அன்பு அதிகமாகும். சனி திசை நடக்கிற காலத்தில் தேவையில்லாமல் கோபம் வரும், தேவையில்லாமல் சண்டை வரும். அதையெல்லாம் மைண்டில் வச்சுக்காமல் விட்டு கொடுத்து போகிறதும் சின்ன சின்ன பிரச்சனைகளை அப்போவே நீங்கள் பேசி தீர்த்துக்கிறதுமே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. உங்களோட குழந்தைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாகும். உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சூடு சம்மந்தமான பிரச்சனை, அந்த தோல் சம்மந்தமான பிரச்சனை, சுவாச பிரச்சனை, இது மாதிரியெல்லாம் வரும். ஏழரை சனி காலங்க அப்படிங்கிறனால உடல்நிலைகள் கண்டிப்பாக நீங்கள் கவனம் செலுத்தணும். சின்ன பிரச்சனை தானே அப்படின்னு விடக்கூடாது. நீங்கள் சின்ன பிரச்சனையாக இருந்தாலுமே சரியான மருத்துவம், தொடர் மருத்துவம் எடுத்து நீங்கள் அதை இமீடியட்டாக நீங்கள் சரி பண்ண பாருங்கள். ஏன்னா சனி அப்படிங்கிறத வந்து அதிகபட்ச உடல் நலத்தில் கை வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால நீங்கள் அப்பப்போ அதை சரி பண்ணிட்டீங்கன்னா சின்ன பிரச்சனை சின்னதாகவே போயிடும், பெருசாகாது. அதே போல் வண்டி வாகனத்தில் போகிறீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஜாக்கிரதையாக போகணும். முக்கியமாக இரவு பயணம் அப்படிங்கிறத பிளான் பண்ணி பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க, அவசரப்பட்டு போயிட்டு அவசரப்படாதீங்க. மற்றபடிக்கு உங்களுக்கு இந்த தொழில் வியாபாரம் நல்லா இருக்கும், லாபம் கிடைக்கும். அதுக்குண்டான மாதமாகவும் அந்த வாய்ப்புகள் நிறைந்த மாதமாகவும் இந்த ஆனி மாதம் இருக்கும். அப்படிங்கிறனால கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கங்க. நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன் தான். இதில் நீங்கள் புதுசாக வந்து பிஸ்னஸ் பண்ணுறீங்க, மேரேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு எதையுமே நீங்கள் செய்யுங்க. பொது பலனுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கும் மாற்றம் இருக்கிறதுனால உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்குங்க, தப்பில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு நிச்சயமாக ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு சொல்லி நிச்சயமாக நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கூடிய நண்பர்கள் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. இது போல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.